Welcome to the human expert Tamil. நான் உங்கள் Rajkumar Pandiyan, psychological counsellor. Yes, அனைவரும் எப்படி இருக்கீங்க? வெயில் காலத்தில் எப்படி இருப்பீங்க? எஸ், பரவாயில்ல. யார் யாரெல்லாம் வந்து இந்த வெளிநாட்டில் வந்து நீங்கள் குளிராக உங்களுக்கெல்லாம் இருக்குதோ அவங்களாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தம்ஸ்அப் போடுங்க. எந்த நாடு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, வெளிநாடு வாழ் தமிழர்களாக இருந்தால் it's matter. So okay, today we gonna see this behaviour psychology. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். We have trapped in our past. So this is what trapped in past. கடந்த காலத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது. அதாவது என்னென்னா, எப்பயுமே அந்த கடந்த கால நினைவே வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பாஸ்ட்டே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஏன்னோ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு, ஒரு வேளை அது ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், இல்லை கெட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கலாம். ஒட்டு மொத்தத்தில் அந்த பாஸ்ட்டை பற்றியே நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். எப்பொழுதுமே எனக்கு அந்த பாஸ்ட்டுங்கிறது ஏதாவது தோணிக்கிட்டே இருக்குது. இது வந்து நான் வெளில வர்றது எப்படி, how to cure this matter, இது எதுவும் மனநோயோட வெளிப்பாடா அப்படி இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் பார்ப்போம். வாருங்கள். செய்தார். ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறது unprocessed emotions. Very very important thing. நமக்கு ஒரு உணர்வு இருக்குது வச்சுக்கோப்பா, ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வர மாதிரியான உணர்வுகள் அப்படிங்கிறது நமக்கு வரும் தானே. காதலாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, ஒரு உறவு முறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, சாதிக்கணும், மேலே போகணும், வரணும், இந்த மாதிரி பதவி ஓரியன்டான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பணம் ஃபினான்ஷியல் ஓரியன்டான ஸ்டஃப்பாக இருந்தாலும் சரி, ஹெல்த் ஓரியன்டான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்து மேலேயும் நமக்கு ஒரு எமோஷனல் நீட் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு உணர்வு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யணும்ப்பா அப்படின்னு நம்ம சிறு வயதுலேருந்து நம்ம யோசிச்சுட்டு வந்திருப்போம். பட் அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது சிறு வயதில் நம்மால் ஏதோ ஒரு முக்கியமான காரணத்தினால நம்மளால் அதை செய்ய முடியாமல் போயிருக்கும். அதை கரண்ட் சுச்சுவேஷனையும் நம்மளால் செய்ய முடியாமல் போயிருக்கும். அப்போ அந்த பாஸ்டில் நம்ம செய்யாமல் விட்டதுனால இப்போ கரண்ட்டில் வந்து அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, அதுக்கான ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விளைவை வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு லாஸை வந்து அது மூலமாக சந்திச்சிருப்போம். அன்னைக்கே நான் வந்து இந்த விஷயத்தை செஞ்சிருந்தேன்னா இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு நான் மாட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்களை சந்திச்சிருப்போம். அல்லது அதே மாதிரி சிமிலராக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அந்த விஷயத்தை நேரடியாக மனசு யோசிக்கிறது பயந்துக்கிட்டு, ஏன்னா அந்த விஷயத்தை யோசிச்சா அது சரியாக இருக்காது அப்படின்னு பயந்துக்கிட்டு, அதே மாதிரி சிமிலராக இருக்கக்கூடிய வேறு ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அன்னைக்கே நான் வந்து வீடு கட்டியிருந்தேன்னா, அன்னைக்கே நான் வந்து இது பண்ணியிருந்தேன்னா, அன்னைக்கே நான் வந்து இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நிறைய பேர் கவுன்சிலிங் வரவங்களாம் சொல்கிறாங்க, அன்னைக்கே இந்த விஷயங்கிறது இந்த கவுன்சிலிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா உடனே கவுன்சிலிங் எடுத்துட்டு இந்த மாதிரி பல விதமான ரிலேஷன்ஷிப் கான்ஃப்ளிக்ட் எல்லாம் நான் தவிர்த்திருப்பேனே, இந்த ரிலேஷன்ஷிப்லேயே போகாமல் இருந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுல வருது. That's a matter. So அந்த மாதிரி நம்மால் வந்து அந்த ஒரு உணர்வுகள் இருக்குது, அந்த உணர்வுகளை வந்து ப்ராசஸ் பண்ணாமல் நாம் விடும் பொழுது, அதை செயல்முறைக்கு உட்படுத்தி அது மூலமாக சந்தோஷங்கள் என்பதை அனுபவிக்காமல் நாம் விடும் பொழுது, ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரெசன்ட் லைஃப்பில் நமக்கு ஒரு மாதிரியான என்ன ஆக ஆரம்பிக்கும்னா, நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷன், ஒரு வெறுப்பு என்பது வர ஆரம்பிக்கும். அப்படி ப்ரெசென்ட் லைஃப்பில் வரக்கூடிய வெறுப்பு அப்படிங்கிறது பாஸ்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கூட்டிகிட்டு போகும். ஃபியூச்சரும் வந்து நமக்கு அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, ஏன்னா ப்ரெசென்ட்டை வச்சு தான் ஃபியூச்சர் இருக்குது. ஸோ ப்ரெசென்ட்டே நல்லா இல்லை, ஃபியூச்சர் எங்கே நல்லா இருக்க போகுது. ஸோ that நான் வந்து I wanna go back, நான் வந்து பின்னாடியே போய் அந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும், அதை அசை போட்டு பார்க்கறதுல எனக்கு ஒரு அலாதியான இன்பம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அந்த விஷயங்களை நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். That's a matter. Okay, this is the first thing. Yes, the fear of repetition.
திரும்பி அந்த ஒரு விஷயங்கள் என்பது எனக்கு நடந்து விடுமோ, பாஸ்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படி அந்த ஒரு விஷயத்துலேருந்து அந்த பிரச்சனையை நான் வந்து சமாளிக்கலை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறது நடக்கலை, இருந்தாலும் அந்த பிரச்சனை எப்படியோ ஒரு மாதிரி வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, அது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சது, இப்போ 2 வருஷம் ஆயாச்சு. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் என்பது ஏதாவது ஒன்று நடந்து விடுமோங்கிற ஒரு பயம் என்பது வந்திருக்கிறது. ஏன் வந்திருக்கு அப்படின்னா, அது மாதிரி ஏதாவது ஒரு சிமிலரான சின்ன பிரச்சனைக்கான அந்த சிம்டம்ஸை ஏதாவது ஒரு விஷயங்களை அட் ப்ரெசென்ட்டில் நாம் வந்து அதை பார்த்துருப்போம். That's matter. Okay, for example பல பேர் வந்து இந்த ஃபினான்ஷியல் ஸ்டெப்பில் மாட்டிக்கிறாங்க. ஃபினான்ஷியல் ஸ்டெப்பில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபினான்ஷியல் எல்லாத்துலேயும் வந்து அந்த டெப்ட்டில் இல்லையா, இந்த கடன் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி அதை ஏதோ ஒரு மாதிரி செஞ்சு அதை வந்து அடைக்கிறதோ ஏதோ ஒரு மாதிரி செஞ்சு அதை அப்படியே விட்டுருப்பாங்க. ஸோ இப்போ அது கண்டினியூ பண்ணுற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் திரும்பி நம்ம வந்து கடை வாங்க போகிற அந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரும்போதே அந்த பழைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஞாபகம் வந்துடுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான சூழ்நிலைகள் அடிப்படையில் இந்த மாதிரியான பயம் என்பது வருகிறது. அப்போது என்னுடைய வாழ்க்கையில் மோசமான விஷயங்கள் மீண்டும் நடந்துருமோங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில் அந்த பாஸ்டையே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். That's a matter. Okay, yes, nostalgia அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குட் பாஸ்ட். எஸ், ஸோ பல நேரங்களில் நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது ப்ரெசன்ட் வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ப்ரெஷராகவும் அப்படியே ஈவன் ஃபியூச்சரும் நமக்கு ஒரு சூன்யமயமான ஒரு விஷயமாகவும் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னால், ஒரு கன உலகத்தில் பாஸ்டில் இருக்கக்கூடிய கன உலகத்தில் நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அதுதான் வந்து எனக்கு ஒரு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நாமளும் நினச்சிக்கணும். ஆக்சுவலாக அந்த நேரங்களே நம்ம கஷ்டம் தான் பட்டிருப்போம். இருந்தாலும் இப்போ கம்பேர் பண்ணும்பொழுது இந்த கஷ்டத்தை விட அந்த கஷ்டங்கிறது பெட்டராக தான் இருந்திருக்கு. ஸோ that அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு திரும்பி கிடைச்சிடாதா, நம்ம திருப்பி அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு போயிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்க உணர்வு என்பது நம்மை மேலும் மேலும் பாஸ்டையே வந்து நினச்சிட்டு அதையே அசைபோட வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. It's all because of the current situation. It's very difficult comparatively. Yep, the emotional needs, நமக்கான உணர்வு தேவை என்பது கண்டிப்பாக இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஃபுல்ஃபில் ஆகாத பொழுது ஃபியூச்சர்லையும் ஃபுல்ஃபில் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் பொழுது, உணர்வு தேவைன்னா என்ன, ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாவோ இல்லை மற்ற விஷயங்கள் மூலமாகவோ ஆல்ரெடி சொன்னது போல் அந்த ஒரு விஷயங்கள் மூலமாக அதெல்லாம் வந்து இன்னும் வந்து நம்மளால் ப்ராசஸ் பண்ண முடியல. அப்படி ப்ராசஸ் பண்ண முடியல, பயங்கரமாக டிஃபிகல்ட்டில் இருக்கிறேன், நான் வந்து க்ளூலெஸ்ஸாக இருக்கிறேன், அது என்ன, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, எனக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையை எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறேன்னா, என்னுடைய இயலாமையினுடைய அடிப்படையில் நான் வந்து பாஸ்ட்டை பற்றியே நினைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா டெம்பரவரியாக அந்த விஷயத்தெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக, அப்படியே வந்து ஆஃப் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக அதை வந்து நான் சுவிட்ச் ஆன் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். That's matter. Okay okay, what to do? Processed emotions professionally. Processed our emotion. Yes. So what we need to understand, எந்த மாதிரியான எமோஷன் எல்லாமே எந்த மாதிரியான ஒரு உணர்வு சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அது சில நேரங்கள் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சிருந்தாலும் அதுக்கு என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கலாம்.
அப்படி தெரியாமல் இருக்கும்போது what we need to go for it, we need to have a professional hand. நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை இப்போ எங்களை மாதிரியான சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ஆன்லைன் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணும்பொழுது தான் எந்த மாதிரியான உணர்வு ரீதியான சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கிறது முதல்ல தெரியும். நீங்கள் தப்பாக கூட நினச்சிக்கிட்டு இருக்கலாம், ஓகே இந்த மாதிரியான பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இது இருக்காது, வேற ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கிறது இருக்கும். இதெல்லாம் அனலைஸ் பண்ணும்போது தான் நம்மளால சொல்ல முடியும். அப்படிப்பட்ட உணர்வு ரீதியான சிக்கலை வந்து நீங்கள் கரெக்டாக ப்ரொஃபஷனல் ஓரியன்டாக நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து ஹெல்ப் வாங்கி வந்து நீங்கள் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கும் பொழுது தான் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்களே சொல்லுவோம். That's a matter. Okay, so it's very very important thing, you need to go for it. Prevent the repetition. Yes, we need to prevent that matter. மீண்டும் அந்த ஒரு அசம்பாவிதம்ங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த நேரத்தில் நான் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன, ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அதை தடுத்தாள்வதற்கு நாம் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் யோசித்து அந்த விஷயத்தை செஞ்சு வைக்கணும். That's very very important thing. ஒரு காலத்தில் வந்து எனக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தது, அதனால தான் நான் வந்து பயங்கரமான டெப்டில் மாட்டேன். ஓகே, ஸோ இப்போயும் அதாவது அது மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிடுமோங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறது எனக்கு இருந்ததுனா நான் என்ன பண்ண வேண்டியிருக்கு, we need to go for the insurance இல்லையா? இன்சூரன்ஸ் ஒரு பக்கமும், மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக சேவ் பண்ணக்கூடிய ஃபினான்ஷியல் ஸ்டஃப் ஒரு பக்கமும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் என்பது நீங்கி விடுகிறது. அந்த ஒரு பயம்ங்கிறது நீங்கும் பொழுது அது திருப்பி ரிப்பீட்டாக நடக்காதுங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது என்னுடைய மனசுக்குள்ள வரும் பொழுது அந்த பாஸ்ட்டை நான் அப்படியே விட்டுருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. That's a matter. Okay, make present resolve. Yes, இந்த ப்ரெசன்ட் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்கிற முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி அந்த விஷயத்தை எல்லாத்தையும் ரிசால்வ் பண்ணுங்க. அப்படிப்பட்ட ஒரு ரிசால்வ் பண்ணப்பட்ட ஒரு ப்ரெசண்ட்டை we need to have it. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அந்த சொல்யூஷனை தேடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை அந்த சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியல, ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலனா please come for the online counselling. அது பண்ணும்பொழுது நம்மளே வந்து அதுக்கான சொல்யூஷன் வந்து என்ன பண்ணுவோம்னா அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அந்த சொல்யூஷனை வந்து நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை எப்படிலாம் பூஸ்டப் பண்ணணுமோ அதெல்லாம் ப்ரொஃபஷனல் ஓரியன்டாக கைட் பண்ணி நாம் வந்து அந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிப்போம். ஸோ ரிசால்வ்டான ஒரு ப்ரெசண்ட்டை, அதாவது பிரச்சனைகள் இல்லாத, பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்ட ஒரு ப்ரெசண்ட்டை, ஒரு நிகழ்காலத்தை நாம் வைத்திருக்கும் பொழுது நாம் கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட போவதே இல்லை. That's matter. Okay, psychodynamic therapy is very very important thing. நம்மளுடைய அன்கான்சியஸாக நம்மளுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும், அந்த மாதிரியான எமோஷன்ஸ் எல்லாத்தையும் நாமளே புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும்னா நாம் வந்து சைக்கோடைனமிக் தெரப்பி அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்குறோம். இது ஒன்றும் இல்லை, அது கவுன்சிலிங் தான், சேம் திங். இந்த கவுன்சிலிங்கில் நாம வந்து என்ன பண்ணுவோம்னு சொன்னால், அவங்கள அந்த சைக்கோடைனமிக் தெரப்பி மூலமாக சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து இதை இன்வென்ட் பண்ணார், the father of psychoanalysis. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய ஒவ்வொரு மனதிற்குள்ளும் இருக்கக்கூடிய உணர்வு ரீதியான சிக்கல்கள் என்ன, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ரொஃபஷனலாக என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிற பல விதமான டூல்ஸை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அதை வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிப்போம். அப்படி அனலைஸ் பண்ணி எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வந்து ஊடுருவி இருக்குது, அதை வந்து எப்படி சரி பண்ணலாங்கிற விஷயத்தையும் நாங்கள் கைட் பண்ணுவோம். That's matter. Okay, so thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what, அவ்வளோதான் சொல்லிட்டேன்ல, that is what.